ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ கிருஷ்ண, ஓம் நமோ நாராயண. ஜோதிட சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜா பேசுகின்றேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், குலதெய்வத்தின் வழிபாடு. ஒரு குடும்பத்தில் குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தா அந்த குலதெய்வத்துடைய வழிபாடு வந்து பார்த்தோன்னா இல்லாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. பயனுள்ள வீடியோவை நான் வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் நான் போட்டுகிட்டே வருவேன். சரி, இந்த குலதெய்வத்துடைய வழிபாடு என்ன சார்? அதாவது ஒரு நண்பர்கள் வந்து பார்த்தா, ஒரு சில நண்பர்கள் குலதெய்வமே எனக்கு தெரியல சார், ஒரு குலதெய்வத்தினுடைய வழிபாடு என்பது அம்மா அப்பாவை எப்படி நம்ம கவனிக்கிறோமோ அதே மாதிரி தான். ஒரு நல்ல விஷயமும் சரி கெட்ட விஷயமும் சரி உங்களை வந்து சீக்கிரமாக வந்து பாதிக்கும் அப்படின்னு கேட்டால், குலதெய்வத்துடைய வழிபாடு இருந்தால் மட்டும்தான், அந்த குலதெய்வத்துடைய வழிபாடு தொடர்ந்து நீங்கள் நம்ம செஞ்சுட்டு வந்தால் இந்த கெட்ட விஷயங்களும் உங்களுக்கு சீக்கிரமாக நெருங்கவே நெருங்காது. ஒரு குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இருக்கும்போது அந்த வீட்டில் செல்வம், பணம், குழந்தை, திருமணம், அப்புறம் வந்து தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தா ஆடி மாதம் எப்படியாவது இந்த வருஷம் நம்ம வந்து குலதெய்வத்துடைக்கு ஆடி மாதத்தை போய் ஒரு பொங்கல் வச்சு கடா வெட்டுறதோ ஏதோ ஒன்று செய்யலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால்? தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அந்த தெய்வத்திற்கு நாம் நம்மளால் முடிஞ்ச ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்கிறோம். இது வந்து நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த குலதெய்வத்தை வந்து நம்ம வந்து வணங்கும் போது நமக்கு கோடி நன்மைகள் கிடைக்கும். ஒரு அப்பா ஒரு பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சில விஷயம் அந்த மாதிரி. அதாவது ஃபஸ்ட்டே சொல்லிட்டு நான், குலதெய்வம் என்பது அப்பா அம்மா போல வாரி கொடுக்கக்கூடியவ தெய்வங்கள் நமக்கு ரொம்ப நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு விஷயங்கள் நமக்கு நிறைய கொடுக்கும். அதில் எந்த விதமான நமக்கு வந்து ஒரு சில விஷயம் வந்து பார்த்தோன்னா புரியாமலே நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கும். என்ன சார் புரியாமல் ஏதோ நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, திடீர்னு பார்த்தா ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும்.
திடீர்னு பார்த்தோன்னா ஒரு ஆபத்து வந்து கஷ்டம். சார் நான் வந்து இன்றைக்கி என்னுடைய குலசாமி இருந்ததுனால தான் சார் நான் கண்டிப்பாக வந்து அப்படி எனக்கு வர வேண்டிய கஷ்டம் சீக்கிரமாக வந்து பார்த்தா முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா எனக்கு வந்து உயிர், அதாவது வந்து பார்த்தா நூல் இழையில் நான் தப்பிச்சிட்டேன். அந்த மாதிரி சில விஷயம்லாம் வந்து குலதெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா சூப்பர் அருமையாக வேலை செய்யும். அதே மாதிரி இப்போ நமக்கு ஏழு நாட்டு சனி, இப்போ நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அப்போது அந்த டைமில் கூட வந்து நம்ம குலதெய்வத்துடைய வழிபாடுகள், ஒரு சில பேர் வந்து இந்த கஷ்டகாலம் வரும்போது நம்ம குலதெய்வத்தை மறந்துடுறாங்க. அது தப்பான விஷயம். அந்த நமக்கு கஷ்டகாலம் வரும்போது கண்டிப்பாக அந்த குலதெய்வம் நமக்காக என்னுடைய குழந்தைகள் இருக்கிறாங்க, என்னை வணங்கக்கூடிய என்னுடைய குலத்தோர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குலதெய்வம் அந்த இனத்திற்காக வாதாடக்கூடிய ஒரு வக்கீல் மாதிரி. நல்லது பண்ணுங்க, நல்ல விஷயத்தை செய்யுங்க, வாரி கொடுக்கக்கூடிய ஒரு குலதெய்வம் அந்த மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா குலதெய்வத்தோடைய மறந்து வெளிநாட்டில், வெளி இடத்துல, அப்புறம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப அதாவது வந்து பார்த்தோன்னா அயல் நாட்டில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க கூட வந்து வருஷத்துக்கு ஒரு முறை, இல்லை 4 வருஷத்துக்கு ஒரு முறை, இல்லை 5 வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து வணங்கிட்டு போங்க. சீரும் சிறப்பும் செல்வமும் வந்து நமக்கு அமையும். இதில் ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன், அதை கரெக்டாக கடைப்பிடிங்க. பெண் தெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கும்பிடலாம். அதே மாதிரி ஆண் தெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக அதாவது அமாவாசை அன்னைக்கு போய் கும்பிடுங்க. ரொம்ப சிறப்பான பலன். இப்போ இது இந்த பதிவையும் ரெண்டாவது எங்கிட்ட வர்ற ஜோதிடம் பார்க்கின்ற சில பேர்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்த உடனே, சார் உங்கள் குலதெய்வத்தை முதல்ல போய் வேண்டிங்களான்னு கேட்பேன். இல்லை சார், முதல்ல அது செய்யுங்க, எல்லாமே உனக்கு அது நல்லா கொடுப்பாங்க. அப்படி இந்த 2 நாட்களில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப அற்புதமான பலன். என்கிட்ட ஃபோன் பண்ணிலாம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன, அதாவது சார் நான் அமாவாசையில் கும்பிட்டேன், எனக்கு அந்த அமாவாசையில் கும்பிட்டு கும்பிட்டு எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகிட்டுருக்கு சார், எனக்கு வேலையிலையும் சரி கடனும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்னால் முடியாது சார், நான் அமாவாசை போய் என்னால் கடைப்பிடிக்க முடியாது அப்படின்னு கொண்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தா சனிக்கிழமை கும்பிடுங்க. அதாவது லக்னத்தில் சனி இருந்தால் கண்டிப்பாக குலதெய்வத்தை சூப்பராக இருக்கணும்னு. அதே மாதிரி லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல சனி இருந்தாலும் அற்புதமான குலதெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் இருக்குன்னு சொல்ல முடியும். ஜோதிட சாஸ்திர விதிப்படி லக்னத்தில் சனி இருந்தால் ரொம்ப அற்புதமான பிரகாசமான, அதுவும் ஆட்சி உச்சம் இருந்தால் ரொம்ப செம சூப்பர். அதே மாதிரி 5ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துல இருந்தால் ரொம்ப அற்புதமான குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது சார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சனி கூட ராகுவும், ராகு கூட கேதுவும், சனி கூட கேதுவும் இருந்தால் குலதெய்வத்தை அனுகிரகம் கோபமாக இருக்குது, நீங்கள் குலதெய்வமே கும்பிடாதீங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லலாம். சரி, இப்போ சார் நான் வந்து எனக்கு வந்து அந்த குலதெய்வத்தை வந்து பார்த்தோன்னா நான் எனக்கு ரொம்ப சிறப்பாக நான் கும்பிடணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் கிடையாது. எங்கே நமக்கு குலதெய்வத்தை வந்து அதான் பரிகாரம் என்னன்னு சொன்னோன்னா, குலதெய்வத்துடைய கோயிலுக்கு போய் 9 தேங்காய், அதாவது 9 தேங்காய் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா இந்த தேங்காவோட மூடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தலையில் நம்ம அந்த 3 கண்ணாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் தீபத்தை போட்டு வந்தால் நல்லாயிருக்கும். சரி, அப்போ வந்து ஒரு நல்லெண்ணெய், சரியா, ஒரு பசு நெய், அது ரொம்ப நல்லெண்ணெய் விட பசு நெய் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தா அந்த தாமரை திதி, அதாவது திரின்னுவாங்க, நாட்டு மருத்துவ, அதாவது அந்த நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சார் என்ன சார் சாதா திரியை செஞ்சால் இல்லைங்க, நீங்கள் தாமரை திரியில் நீங்கள் போட்டால் ரொம்ப உனக்கு ஐஸ்வர்யம் வரும், அதாவது அனுகிரகம் கிடைக்கும். தாமரை என்பது லக்ஷ்மியுடைய ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. தாமரை வந்து பார்த்தா பட்டை நமக்கு வந்து போடுறது, தாமரை இது சொன்னால் தாமரை வந்து லக்ஷ்மியுடைய வாசம் செய்யக்கூடியது. அதே மாதிரி நெய் வந்து பார்த்தோன்னா இந்த பசுவுடைய 16 தெய்வங்களுடைய இருக்கக்கூடிய ஒரு விலங்கு வந்து பார்த்தா பசு மட்டும்தான். அந்த பசுவுடைய நெய்யில் நம்ம செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேங்காய் என்பது ஈஸ்வரனுக்கு 3 கன்று எப்படி இருக்கோ அந்த தேங்காவை அதே மாதிரி 9 தேங்காய் நம்ம வைக்கும்போது வேண்டுதல் சீக்கிரமாக நமக்கு கிடைக்கும். இப்படி நீங்கள் அந்த குலதெய்வத்துடைய செய்யும்போது கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் பூஜை அறையில் 5 தீபங்கள், அதாவது பஞ்ச தீபங்கள் சொல்லக்கூடிய 5 தீபத்தையும் நீங்கள் டெய்லி அதை வந்து பார்த்தா ஏற்றி நீங்கள் வச்சுட்டு வரும்போது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். ரொம்ப அதாவது குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். வீட்டில் வந்து சார் எனக்கு பணப்புழக்கமே இல்லை சார், வீட்டில் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, என்னுடைய வீடு வந்து பார்த்தோன்னா சுபிட்சமாக இல்லை, குலதெய்வம் எனக்கு இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தா நம்ம என்னுடைய ஜோதிட சொந்தங்கள் வந்து கேட்குறாங்க, நேரடியாக வந்தும் கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் நல்லா கேட்டுங்க, உங்கள் சிம்பிளான இது லக்னத்துக்கு 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ லக்கணத்திலையோ சனி இருந்தால் கண்டிப்பாக குலதெய்வம் ரொம்ப அனுகிரகமாக இருக்கும். சனி கூட ராகுவோ சனி கூட கேதுவோ இருந்தால் அந்த இடத்துல குலதெய்வம் கொஞ்சம் நமக்கு வந்து பார்த்தா கெடுதல் செய்ய மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், உடனே அந்த குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போய் நம்முடைய பிரார்த்தனைகள் செஞ்சுட்டு ஒரு படையல் போட்டுட்டு, அதுவும் பொங்க வச்சு நீங்கள் படையல் போட்டால் ரொம்ப சிறப்பாக விஷயம். எப்பயுமே ஒன்று சொல்கிறோம் பாருங்கள், ஒரு குலதெய்வத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு கேட்டால் பொங்கல் வச்சு படையல் போட்டு வரீங்கன்னா ஒரு மஞ்சள் துண்டு, அப்புறம் 3-5 எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து ஒரு வாழை இலை, ஒரு பொங்கல், இந்த வெல்லம், இதெல்லாம் அவங்களுக்கு நீங்கள் வச்சுட்டு அந்த படையல் மாதிரி ஒன்று ரொம்ப சாந்தம் அடைஞ்சிருவாங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மனம் குளிரக்கூடிய இடமா இருக்கும். அதனால் நீங்கள் இந்த கண்டிப்பாக வந்து பார்த்தா இந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் பெறணும், குலதெய்வத்துடைய குறையை நீக்கணும்னா இந்த விதிமுறைகள்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சுபிட்சமும், அது இல்லாமல் செல்வமும், அது இல்லாமல் ரொம்ப நாள் எனக்கு திருமண தடை இருக்குது, இந்த குலதெய்வத்துடைய பரிகாரம் செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை இல்லாதது, அதாவது வந்து குலதெய்வம் அனுகிரகம் இல்லாமல் யாருக்கும் குழந்தை பிறக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நவக்கிரகம், இஷ்ட தெய்வம், அப்புறம் வந்து பார்த்தா உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், எந்த தெய்வத்தை வேணால் அந்த அப்புறம் அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்கும் போதும் உங்களுக்கு பார்க்கும் போதும் கோடி நன்மை அந்த வீட்டில் இருக்குது. இது நிதர்சனமான உண்மை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இந்த மாதிரி பலனுள்ள வீடியோக்களை நான் வந்து அடிக்கடி நான் உங்களுக்கு போட்டுகிட்டே வருவேன். நன்றி, வணக்கம்.